வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் தனித்தனியாக ஜனவரி மாத பலன்கள் 2025 ஜனவரி மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு தை மாத ஜனவரி 2025 பலன்கள். இளைய வயதினர்கள் காதல் வயப்படக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கு நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு ஆகியவையெல்லாம் வெளிநாடு தொடர்புடன் வேலை வாய்ப்புகள், உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள் இப்படியாக எண்ணியது எண்ணியபடி நிறைவேறும், விருப்பங்கள் ஈடேறும் வகையில் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளாக நடைபெறக்கூடும். பதவி உயர்வு, வேலையில் இடமாற்றம் என எதிர்பார்த்த வண்ணம் கிட்டக்கூடும். உங்கள் கடமை உணர்வு, அனுபவ செயல்திறன் பலரது பாராட்டுக்களை பெற்று நல்ல கௌரவ அந்தஸ்து பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் விசேஷங்கள் நிகழ்வுகளுக்கு உறவினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி மகிழ்ந்து அனுபவித்து வரக்கூடும். இளைய உடன்பிறப்புகள் பணியிடங்களில் அலுவல், தொழிற்சாலை, தொழில் புரியும் இடத்தில் சக ஊழியர்கள் நல்ல புரிதலுடன் ஒத்துழைப்பை நல்கி உங்களுக்கு காரிய மேன்மை உண்டாகும்படி உங்களுக்கு தோள் கொடுப்பர். மருத்துவ காப்பீடு, வங்கி டெபாசிட், போஸ்டல் டெபாசிட் என அதிக பணப்புழக்கத்தை டெபாசிட் செய்து வருங்காலத்திற்காக சேமித்து வைக்கக்கூடும். தாயார் உடல் நலில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு, மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறப்பு சேர்க்கும். மூத்த பெண்கள், வயது முதிர்ந்தோர், உடல் நலக்குறைவால் கஷ்டப்படுபவர்கள் மரண செய்தி உங்களுக்கு எட்டும். மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். மூத்த உடன்பிறப்புகள் உங்களைவிட வயது முதிர்ந்தவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். குடும்ப உறுப்பினர் அனைவரும் ஒன்று கூடி குலதெய்வ, இஷ்ட தெய்வ, கன்னி தெய்வ பூஜை ஆகியவற்றை மேற்கொண்டு கிரக தோஷங்கள், தடைகள் இவற்றை விலக்கி செயல்பாடுகள் நிறைவேறும் வண்ணம், ஈடேறும் வண்ணம் உங்களுடைய காரியங்களை ஆற்றி மகிழ்வீர்கள். வேலை அலுவலகத்தில் புதிய பொறுப்பு, கௌரவங்கள் உங்களை தேடி வரும். பாராட்டுக்கள், அதிர்ஷ்ட பணவரவுகள் கைக்கு வரக்கூடும். மேலும் அந்நியருக்கு ஜாமீன் கடன் வழங்குவதை தவிர்க்க வேண்டிய தருணம். வேற்றுமொழி சகாக்கள் பணிபுரியும் இடத்திலும் தொழில் பிரச்சனை எழக்கூடும். புதிய இயந்திரங்கள் சேர்க்கை கற்று பயன்பெறும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மருத்துவ உபகரணங்கள், செல்போன் உதிரிப்பாகங்கள், கம்ப்யூட்டர் அக்சசரிஸ், பிரிண்டிங், மீடியா கேமரா போன்ற தொழில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும், வியாபாரம் செய்பவர்களுக்கு தை மாதம் முதலே நல்ல வழிகாட்டுதல் பேரிலும் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் பேரில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வருங்கால முன்னேற்றமும் புதிய ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு நல்ல லாப சம்பாத்தியங்கள் கூடும். குடும்பத்தில் மனக்குழப்பத்துடன் முடிவெடுப்பதில் தாமதம், சிக்கல்கள் இருக்கும் பட்சத்தில் மூத்த அனுபவம் வாய்ந்த தாய், மூத்த பெண்கள் உதவியை நாடுங்கள். அவர்களுடைய அறிவுரையை பின்பற்றுவதால் உங்களுக்கு வேலை சுலபமாகும். கோபம் தவிர்த்து செயல்படுவதால் நன்மை பிறக்கும். படிக்கும் மாணவர்கள் கடமைகளை உணர்ந்து சரிவர படித்து முன்னேற்றம் காண்பர். மின்சாரம், இருசக்கர வாகனம், இரவு நேர பிரயாணம், தீ தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுதும் பிரயாணத்தில் உடைமைகள் இவற்றையெல்லாம் பாதுகாப்பாக கையாள வேண்டிய தருணமாக இது இருக்கக்கூடும். மூதாதையர் பரம்பரை சொத்துக்கள், அதன் சார்ந்த விற்பனை, முதலீடு வழக்குகளில் தை மாதத்திற்கு பிறகு நல்ல தருணமாக இருக்கக்கூடும். லாபங்கள் ஏற்படும். மீண்டும் ஒரு முறை 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடனும் நன்றி கலந்த வணக்கம்.